بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذين يتبعون الرسول النبي الأمي الذي يجدونه مكتوبا عندهم في التوراة والإنجيل يأمرهم بالمعروف وينهاهم عن المنكر إلى آخر الآية آمنا بالله صدق الله مولانا العلي الذي. أما كل نبي رسول بمبتغرار للإريتو ஒரு படிக்கத் தெரியாதவராக இருக்கிறார் அவரை பற்றி தௌராத்திலேயும் இஞ்சியிலையும் பதிக்கப்பட்டிருப்பதை பெற்றுக்கொள்கிறார் அந்த நபி நல்லதை ஏவி தீயதை தடுப்பவராக இருக்கிறார் பரிசுத்தமான விஷயங்களை ஹலால் ஆக்குகிறார் ஆகுமாக்கிறார் எது கெட்ட விஷயங்களாக இருக்கிறதோ கெட்ட உணவுகளாக இருக்கிறதோ அதையெல்லாம் ஹராமாக்கிறார் அவர்களுடைய சுமையை இறக்கி வைக்கிறார் அவர்கள் மீது இருந்த அந்த கட்டுப்பாடுகளை எல்லாம் இறக்கி வைக்கிறார் யார் அவரை நம்பி கண்ணியப்படுத்தி உதவி செய்கிறாரோ அவரோடு இறைக்க அருளப்பட்டிருக்கக்கூடிய அந்த பேர் ஒளியை பின்பற்றுகிறாரோ அவர்கள்தான் வெற்றியாளர்கள் என்று அல்லா ரபுல்லாலும் குரான் சூரா அல் ஆரஃப் நூற்றி ஐம்பத்தி ஏழாம் வசனங்களிலே குறிப்பிடுகிறார் என் பெருமானார் ரசூலேக்கரின் சல்லாஹு அலி வசல்லம் இறுதி தூதர் அவர்களை பற்றி இந்த வசனத்தில் அல்லாஹுல்லமின் வெளிப்படுத்துகிறார் நபியை பற்றி அல்லாஹ் குறிப்பிடுகிற ஒரு வார்த்தை அந்நபியில் உண்மை படிக்கத் தெரியாத நபி அவர்கள் மீது தான் அல்லாஹ் இறைமறையை இறைக்கிறார்கள் அன்றைய காலகட்டத்தில் அதிகமான அரபுகள் அப்படித்தான் இருந்தார்கள் படிக்க தெரியாதவர்களாகத்தான் இருந்தனர் படிக்கத் தெரிந்தவர்கள் விரல்விட்டு எண்ணுகிற அளவுக்கு சிலர் தான் இருந்தார்கள் அந்த வரிசையில் பெருமானா ரசூலே மிஸ்லாசன் அவர்கள் நபிய உண்மையாக இருந்தார் இதில் முக்கியமான விஷயம் என்ன அவர்கள் நபிய உண்மையாக இருக்கிறார்கள் என்கிற விஷயம் இறைமறையில் மட்டும் எடுத்துச் சொல்லப்படவில்லை மாறாக முந்திய வேதங்கள் இருக்கிறதே தவிராத்திலையும் இஞ்சில் பைபிளையும் இது பற்றி பேசப்பட்டிருக்கிறது பெருமானா ரசுலேக்கர் மிஸ்வல்லாகவன் என்று அவர்கள் இறுதி தூதராக இறுதி நபியாக தோன்றுவார்கள் என்கின்ற அந்த தகவல் தௌராத்திலையும் இஞ்சிலையும் பதிக்கப்பட்டது வெறுமனும் அவருடைய பெயர் மட்டும் பதிக்கப்படவில்லை அவருடைய குணாதிசயங்களும் எடுத்துச் சொல்லப்பட்டிருக்கு அவரிடத்துல என்னென்ன நற்பண்புகள் இருக்குமோ என்னென்ன போதனா முறைகள் இருக்குமோ எல்லாமே தௌராத் இஞ்சிலே எடுத்துச் சொல்லப்பட்டிருப்பதாக அல்லா அரப்பு அலமீன் இந்த வசனத்திலே பேசுகிறார் என்ன அப்படி பண்புகள் சொல்லப்பட்டிருக்கிறது அந்த நபி நல்லதை ஏவார் தீயதை தடுப்பார் எது நல்ல விஷயங்களோ நல்ல உணவு போடுறதோ அதைத்தான் அவர் ஹராலாக்குவார் ஆக்குவார் ஹபீசாத்தாக இருக்கக்கூடிய கெட்டவற்றை அவர் விலக்கி வைப்பார் ஹராமாக்குவார் யகுதிகள் மீது என்ன பாரம் இருந்ததோ அதையெல்லாம் அவர் இறக்கி வைப்பார் கடுமையான கட்டுப்பாடுகளோடு இருந்தார்கள் அந்த கட்டுப்பாடுகளை எல்லாம் அவர் தனித்து வைப்பார் என்று பெருமான ரசுலே கரும் சலுல்லாஸ் அவர்களை பற்றி எதிலே கூறப்பட்டிருக்கிறது தௌராத்திலேயும் இஞ்சிலேயும் கூறப்பட்டிருக்க முந்திய வேதங்களிலே கூறப்பட்டிருக்கிறது ஆனால் எகுதிகள் என்ன செய்தார்கள் இதை மறைத்து விட்டார் பிற்காலத்திலே இறுதி தூது தூதர் தோன்றுவார் என்பதை அவர் மறைத்து விட்டார் அவருடைய அன் பண்பாடுகளை மறைத்து விட்டார் எகுதிகள் மறைத்து விட்டார்கள் அவருடைய கை ஓங்கி இருக்க வேண்டும் என்பதற்காக நாயகம் சில்லாசன் அவர்களை பற்றி அந்த வேத ஏடுகளிலே தெல்ல தெளிவாக சொல்லப்பட்டுள்ளது அது உபாகவமாக இருக்கட்டும் மத்தேயாக இருக்கட்டும் லூகவாக இருக்கட்டும் திருக்குவர்கள் எந்த வேதங்களை பின்பற்றுகிறார்களோ எந்த ஏடுகளை பின்பற்றுகிறார்களோ அத்தனை ஏடுகளிலேயுமே பெருமானார் ரசுலேக்கர் இம்சில்லாசன் அவருடைய பெயர் இருக்கிறது ஆனால் அதை மறைத்து விட்டார்கள் திரித்து விட்டார்கள் அதை வெளிப்படுத்தவில்லை பெருமானார் ரசுலே மிஸ்வாஸ் காலகட்டத்தில் ஒரு யூத சிறுவர் இருந்தார் அந்த யூத சிறுவர் இருக்கிறாரு இது ஹதீஸ் கிதாபர்களை பதிவு செய்யப்பட்டுக்கூடிய உரிமை நபிகர் நாயு சல்லாஸ் ஒரு ஹாதிமாக இருந்தார் பணியாளாக இருந்தார் அவர் யூதராக இருந்தது போதும் கூட பெருமானாருக்கு ஒரு பணிவிடை செய்யக்கூடியவராக அவர் நோய்வாய்ப்பட்டிருந்தார் அந்த சிம்பல் நோய்வாய்ப்பு நோய் விசாரிப்பதற்காக பெருமானார் ரசுலேக்கர் மிஸ்வாஸ் அந்த எகுதி வீட்டுக்கே செல்கிறார் அந்த சிறுவருடைய தலைமாட்டிலே அவருடைய தந்தை அமர்ந்து கொண்டு தௌராத்தை படித்து அவர் யூதரல்லவா தௌராத்தை படித்துக் கொண்டிருக்கிறார் அப்போது அந்த தந்தையை பார்த்த பெருமானான சுலேக்கர் முல்லாசன் அவர்கள் கேட்கிறார்கள் மூசா நபி அலை சலாம் அவருடைய ரப்பின் மீது ஆணையாக நான் கேட்கிறேன் முசா அலிசல்லாமுடைய ரப்பின் மீது ஆணையாக என்று நான் கேட்கிறேன் என்னை பற்றி உங்களுடைய தவராத்திலே எடுத்துச் சொல்லப்பட்டிருக்கிறதா இல்லையா என்று கேட்டார் அந்த சிறுவனுடைய தந்தையிடத்தில் ஆனால் அந்த சிறுவருடைய தந்தை மறைக்கிறார் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது என்று அவர் பொய் சொல்லிவிட்டார் ஆனால் நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் கிடந்த அந்த சிறுவன் சொன்னான் இல்லை எங்களுடைய தவுராத்திலே வேத ஏட்டிலே தங்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது தங்களுடைய பெயர் சொல்லப்பட்டிருக்கிறது தங்களுடைய குணங்கள் தங்களுடைய பண்புகள் சொல்லப்பட்டிருக்கிறது இந்த உலகத்தில் நீங்கள் என்னென்ன நற்போதனைகள் செய்தீர்களோ அந்த நற்போதனைகள் எல்லாம் எடுத்து சொல்லப்பட்டிருக்கிறது நீ நல்லதைய தீயதை தடுப்பீர்கள் உற்றாத ஒருவர்களோடு உட்டி வாடும்படி நீங்கள் போதிப்பீர்கள் உண்மையே பேசும்படி சொல்லுவீர்கள் பரிசுத்தமான வாழ்க்கை வாடும்படி நீங்கள் சொல்லுவீர்கள் இதுபோன்ற பல்வேறுபட்ட விஷயங்கள்லாம் இருக்கிறது என்னுடைய தந்தை பொய் சொல்லுகிறார் என்னுடைய தந்தை பொய் சொல்லுகிறார் என்று அந்த சிறுவன் கூறி அஷஹது அல்லாஹ் இலாஹிலா சொல்லிவிட்டார் தந்தை முன்னாலேயே அசஹது நான் அல்லாஹிட்ட வணக்கத்திற்குரியவர் எவரும் இல்லை தாங்கள் தான் இறைத்துதன் நான் சாட்சி போகிறேன் என்று சொல்ல அந்த யகுதி தந்தை தலை கவிழ்ந்து விட்டார் பெருமான சுலே கிருசலாஸ் அவர்கள் உடன் சென்ற சஹாபிகளை பார்த்து சொன்னார்கள் இவரை நல்ல முறையிலே குளிப்பாட்டி நீங்கள் முஸ்லீமுடைய உடைய கொண்டு போய் அடக்குங்கள் என்று சொன்னார் அந்த சிறுவரை இது நடந்த சம்பவம் அன்பான பெருமக்களை அந்த யகுதி தன்னுடைய மகன் சொல்வதை கேட்டு மறுக்க முடியவில்லை மகன் சொல்லும்போது எப்படி மறுக்க முடியும் என் மகன் பொய் சொல்லுகிறான் என்று சொன்னால் அதுவே ஒரு பொய் அது மிகவும் அசிங்கமாக ஆகிவிடும் அப்படியானால் அல்லாஹ் சொல்லுவதுதான் உண்மை அல்லாஹ் இந்த வசனத்திலே சூர ஆறா ஆறாம் ஏழாம் அத்தியாயம் நூற்றி ஐம்பத்தி ஏழாம் வசனத்திலே கூறுகிறான் முகமது நபி இசு அல்லாஹாஸ் அவர்களை பற்றி இறைமறையில் மட்டும் குரான் மஜீதில் மட்டும் சொல்லப்படவில்லை அல்லது என்ன எஜிது அவர்களை பெண் பெற்றுக்கொள்வதாக மத்துமன் இந்தவும் உத்தராத் இஞ்சி தவராத்திலையும் இஞ்சியிலே பைபிளிலே அந்த பழைய ஏட்டிலையும் சரி புதிய ஏட்டிலையும் சரி பெருமான சுலேக்கர் விசதாசனிடம் பற்றி பேசப்பட்டிருக்கிறார் என்னதான் அவற்றை அளிப்பதற்கு இல்லாமல் ஆக்குவதற்கு அவர்கள் முயற்சி செய்தாலும் கூட ஒரேடியாக இல்லாமல் ஆக்க முடியவில்லை இன்றைக்கும் கூட அவர்களுடைய அந்த மொழிகளிலே பெருமானார் சுலேக்கர் கிருஷ்ணதாசனுடைய பெயர்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிற கடைசியாக அல்லா என்ன சொல்ல வருகிறான் இந்த வசனத்தை தாங்கள் வீட்டிற்கு சென்றால் பாருங்கள் சூறாலா ஆறாம் ஏழாம் அத்தியாயம் நூற்றி ஐம்பத்தி ஏழாம் வசனம் பாருங்கள் எனவே அவர்களை எகுதி நசராணிகளை பார்த்தும் நம்மை பார்த்தும் சொல்லுகிறான் யார் நபியை நம்புகிறார்களோ நபியை கண்ணியப்படுத்துகிறார்களோ நபிக்கு நல்லுதவி செய்கிறார்கள் நபிக்கு நல்லுதவி செய்வது என்றால் என்ன அர்த்தம் நபியினுடைய பண்புகளை நபியினுடைய அந்த உண்மை பிரச்சாரத்தை நபி காட்டிய நல் வழிகளை எடுத்து சொல்லி யார் உதவுகிறார்களோ அல்லா பேசுகிறார் அத்தோடு மட்டுமல்லாமல் நபியோடு எந்த இறைமறை அருளப்பட்டிருக்கிறதோ அதற்கு அல்லா பேரொழி என்கிறான் பத்தபகு அந் ஊரல்லது உன்சிலம் இவர்கள்தான் உலாயிக்கும் முஃப்லிபோன வெற்றி கூறியவர்கள் முஃபலிஹூன் என்றால் வெற்றி அவருக்கு ஜெயசீலர் என்பது பொருளாகும் இந்த கடைசி வசனம் இருக்கிறதே அது எவ்வளவு நசராவிகளுக்கு மட்டும் எடுத்துரைக்கப்படவில்லை முஸ்லீம்களுக்கும் சொல்லப்படுகிறது நவியை நாம் கண்ணியப்படுத்த வேண்டும் நபியினுடைய பண்பாடுகளை நாம் பின்பற்ற வேண்டும் நபியோடு இறைக்கு அருளப்பட்ட இறைமறை போதனைகளை நாம் பின்பற்ற வேண்டும் அப்போதுதான் இந்த உலகத்திலும் நமக்கு ஜெயம் கிடைக்கும் மருமைகளையும் ஜெயம் கிடைக்கும் என்கின்ற இந்த நல்லுறைகளை நாம் நினைவு பூர்வமாக அல்லாஹ் நல்லூர் புரிவானாக வாசிதாவா நான் முதலில் ஆகியிருப்பார்கள்